பல என்று விட்டால் தீரவா கிடைக்கவா நேர்மைக்கு. பல எனும்போது பரவவா அடையவா பெறுவதற்கு. பல என்றெல்லாம் உதவியா உறுதியா தருவதற்கு. பல என்பதெல்லாம் அர்த்தமா சிவனே கொண்டிருக்கு. பல பல என்று விட்டால் பல என அதிகம் இருப்பதெல்லாம் குறைவதற்காக தீர்வதற்கா கிடைப்பதற்காக கிடைப்பதற்கா என்பதெல்லாமே நேர்மையின் பதிலே இருக்கிறது. பல எனும்போது அதிகம் எனும்போதெல்லாம் அதிகம் இருப்பது பரவுவதற்கானதா அது தனக்கானதாக அடைவதற்கானதா என்பதெல்லாமே பெறுவதின் பதிலே இருக்கிறது. பல என்றெல்லாம் உதவியா உறுதியா. பல என்றிருக்கும் அனைத்தும் உதவிக்கு இருக்கிறதா உறுதிக்கு இருக்கிறதா என்பதெல்லாம் தருவதிலே இருக்கிறது. பல என்பதெல்லாம் பல அனைத்தும் அதிகம் என அனைத்தும் இருப்பது எல்லாம் அர்த்தம் அர்த்தமா சிவனே கொண்டிருக்கு என அர்த்தத்திற்கானதாகவே கொண்டிருப்பதாக இருக்கிறது.